சர்வதேச கிக் பாக்ஸிங் போட்டியில் என்ஜிஜிஓ காலனி ஆண்ட்லி பிளாக் பெல்ட் அகாடமி மாணவர்கள் எட்டு தங்கம் வென்று அசத்தல். டெல்லியில் நடைபெற்ற சர்வதேச அளவிலான கிக் பாக்ஸிங் சாம்பியன்ஷிப் போட்டியில் எட்டு தங்கப் பதக்கங்கள் வென்று கோவை திரும்பிய ஆண்ட்லி கிக் பாக்ஸிங் அகாடமி மாணவர்களுக்கு பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் மேளதாளம் முழங்க மாலைகள் அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். வாக்கோ இந்தியா சார்பில் நான்காவது சர்வதேச அளவிலான கிக் பாக்ஸிங் சாம்பியன்ஷிப் போட்டி டெல்லியில் நடைபெற்றது. இதில் துருக்கி, ரஷ்யா, பிரிட்டன், மலேசியா, இந்தியா என பல்வேறு நாடுகளிலிருந்து ஆயிரக்கணக்கான வீரர்கள் பங்கேற்றனர். இந்த போட்டிகளில் இந்தியா சார்பாக கோவையிலிருந்து துடியலூர் என்ஜிஜிஓ காலனி பகுதியிலுள்ள ஆண்ட்லி கிக் பாக்ஸிங் அகாடமியில் பயிற்சி பெற்று வரும் மன்சர், கிஷோர், சஞ்சய், திவின் மற்றும் சபரி என ஐந்து பேர் பங்கு பெற்றனர். இதில் point fight, musical forms, kick light உள்ளிட்ட பிரிவுகளில் கலந்து கொண்ட ஐந்து பேரும் எட்டு தங்கம், இரண்டு வெள்ளி என பத்து பதக்கங்கள் வென்று அசத்தியுள்ளனர். இந்நிலையில் சர்வதேச போட்டியில் வெற்றி பெற்று கோவை திரும்பிய மாணவர்களுக்கு துடியலூர் என்ஜிஜிஓ காலனி பகுதியில் ஆண்ட்லி கிக் பாக்ஸிங் அகாடமி முன்பாக உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. சர்வதேச அளவில் சாதித்த மாணவர்களுக்கு பயிற்சி அளித்த ஆண்ட்லி பிளாக் பெல்ட் அகாடமியின் நிறுவனர் மற்றும் தலைமை பயிற்சியாளர் ஆண்ட்லி ஆனந்த் மற்றும் பயிற்சியாளர்கள் அபிஷேக், சிங்கத்தமிழன் ஆகியோருக்கு பெற்றோர்கள், பொதுமக்கள் மேளதாளம் முழங்க மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதில் பேசிய தலைமை பயிற்சியாளர் ஆண்ட்லி, தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இந்த விளையாட்டிற்கு நல்ல ஊக்கமளித்து வருவதாகவும், விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படும் ஊக்கத்தொகையை தொடர்ந்து வழங்கினாலும் இன்னும் பல போட்டிகளில் தமிழக மாணவர்கள் சாதிப்பார்கள் என நம்பிக்கை தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மாஸ்டர் ஆண்ட்லி, ஆண்ட்லி கிக் பாக்ஸிங் அகாடமியோட ஃபவுண்டர். இப்போ நடந்து முடிந்த சர்வதேச கிக் பாக்ஸிங் போட்டியில் நம்ம பசங்க வந்து எட்டு கோல்டு, ரெண்டு சில்வர் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து வாக்கோ இந்தியா கிக் பாக்ஸிங் ஃபெடரேஷன் நடத்தினது. இதில் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலிருந்து பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரைக்கும் இந்த மேட்ச் நடந்தது. இதில் பல்வேறு நாடுகளில் ப பங்கேற்று நம்ம பசங்க வந்து சிறப்பாக விளையாடிருந்தாங்க. இதில் வந்து கடந்த ஒரு மூணு மாசமே பசங்களுக்கு கடுமையாக ப்ராக்டிஸ் பண்ணி, அதுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணி, நல்லா ஒர்க் அவுட் பண்ணி, அதுக்குண்டான பலனை எதிர் ஆஹ் பலனை அடைஞ்சிருக்கிறாங்க. இது மூலியமா அப்கமிங் நடக்க போகிற ஏஷியன் கேமில் பசங்க செலக்ட் ஆயிருக்காங்க. இதில் வந்து point fight, light contact, kick light, musical forms, creative form, இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்லாம் நம்ம பசங்க, எஸ்பெஷலி மன்சர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட two times national champion, two times international champion. இந்த தடவை ரெண்டு கோல்டு மெடல் பண்ணியிருக்காங்க, musical forms and point fight. அதே மாதிரி ஆஹ் கிஷோர், இவர் பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் ஃபார்ம்ஸ்ல கோல்டு மெடல், பாயிண்ட் ஃபைட்ல கோல்டு மெடல். சஞ்சய் கிக் லைட்ல கோல்டு மெடல் அண்ட் மியூசிக்கல் ஃபார்ம்ஸ்ல கோல்டு மெடல். இவர் இவர் தான் இப்போ ஏஷியன் கேமுக்கு செலக்ட் ஆயிருக்கிறாரு. ஸோ அப்புறம் டிவின், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த் ஆச்சு நம்ம அகாடமி ஜாயின் பண்ணி. ஆல்ரெடி கராட்டே ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம இதில் கிக் பாக்ஸிங் ஜாயின் பண்ணி சிக்ஸ் மந்த்தில் அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்குறாங்க. இது மூலியமா பார்த்தீங்கன்னா இவங்க அடுத்த அகாடமி ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அதுல ஒரு ஒரு மைல் ஸ்டோனா இவங்களுக்கு இது இந்த மேட்ச் அவங்களுக்கு அமைய நான் தெரிவிச்சுக்கிறேன். அது மாதிரி சபரி பாலா, இவங்களும் ஒன் இயர் ஆயிடுச்சு. ஸோ இவங்க வந்து கிரியேட்டிவ் ஃபார்ம்ல கோல்டு மெடல் அண்ட் பாயிண்ட் ஃபைவ்ல கோல்டு மெடல். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட் பிரிட்டன் கூட பதினஞ்சு பாயிண்ட் லீடிங்ல கோல்டு மெடல் பண்ணாரு. இவங்க வந்து பாயிண்ட் ஃபைட் அதே மாதிரி ஆஹ் ஆம், லண்டன் லண்டன் பையன் கூட பதினோரு பாயிண்ட்ல லீடு அவங்க கோல்டு மெடல் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கடுமையாக ப்ராக்டிஸ் பண்ணி ஆம், ஆஹ் ஒரு ஆப்பனண்டாக அவனால தொடக்கூட விட முடியாத அளவுக்கு அவங்க இந்த இதில் பயிற்சி பண்ணி வெற்றி அடைஞ்சிருக்காங்க. சரி, இதை மகிழ்ச்சியோட நான் தெரிவிச்சுக்கிறேன். இவங்க பார்த்தீங்கன்னா ஆஹ் இந்த அ- ஆம், சஞ்சய் வந்து இவங்க லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க, அசோகர் மேல்நிலை பள்ளியில் படிக்கிறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா கதிர்பாளையத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல்ல.